எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தலைவர்கள் ஒன்றாதல் கண்டேன். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன். திமுக என்ற மூன்றெழுத்துல தான் நம்முடைய மூச்சும் பேச்சும் உயிரும் உணர்வும் அடங்கியிருக்கு. இங்க நீங்க எல்லாம் மிக சிறப்பான முறையில பகிர்ந்துட்ட வாழ்த்துக்கள்ல நாங்கள் பெருமை அடைகிறோம். எங்களை வாழ்த்துறப்போ அதுல நீங்களே இருக்கீங்க. ஏன்னா நாங்க செஞ்ச சாதனைகளுக்கு நீங்க உறுதுணையாக துணை நிற்கிறீங்க. அதனாலதான் சொன்ன, எங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த புகழ் மாலையில உங்களுக்கும் பங்கு இருக்கு. எங்க இயக்கம் உங்க இயக்கம் இல்லாம நாம் எல்லோரும் ஒரே கொள்கை கொண்ட தோழமை இயக்கங்களாக செயல்பட்டு வருகிறோம். பாசிசமும் மதவாதமும் தமிழ்நாட்டை அனுமதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் ஐக்கியமாக இருக்கிறோம். தமிழ்நாட்டை ஒழிச்ச மாநில சுயாட்சி முழக்கங்கள் இன்னைக்கு இந்தியாவோட பல்வேறு மாநிலங்களை ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. மாநிலங்களை ஒடுக்கி ஒற்றை ஆட்சித்தன்மை கொண்டதாக இந்தியாவை மாற்றுறதுக்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற திட்டத்தை கொண்டு வர பார்க்குது பாஜக அரசு. ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம் இல்லாதது. நாடாளுமன்ற தேர்தலையே ஒரே கட்டமாக நடத்த முடியாதவங்க நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்றத்துக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணும் சொல்றது. கூரை ஏறி கோழியை பிடிக்க முடியாதவர் வானத்தை கிழித்து வைகுண்டத்தை காட்டு என்று சொல்வார்களாம். அது போல இருக்கு. ஒரே மதம், ஒரே மொழி, ஒரே உணவு, ஒரே பண்பாடு, ஒரே தேர்வு, ஒரே தேர்தல், ஒரே வரின்னு ஒரே பாட்டை பாடிக்கிட்டு இருக்காங்க. நடைமுறை சாத்தியமற்ற சிக்கல் நிறைந்த பிரச்சனை இது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துக்கு மக்களாட்சி சட்டத்துக்கு விரோதமானது. 272 உறுப்பினர்கள் கொண்ட ஆளுங்கட்சி இல்லை இப்போ பாஜக, 240. அதனால ரொம்ப எச்சரிக்கையோடு பாஜக தலைமை செயல்படணும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்ற மாநிலங்களை சொன்னதைத்தான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நமது அரசியல் அமைப்பு சட்டத்தின் கூட்டாட்சி அந்த முறையில் இருக்கக்கூடிய பல ஒற்றைத்தன்மைகளை எதிர்த்து போராடுகின்ற ஒரு தாக்குதல் முன்னணியாக நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை கருதி கொள்ளுங்கள் என்று அண்ணா முழங்கினார். அதே முழக்கத்தில் நான் சேர்த்து சொல்வது, அந்த தாக்குதல் முன்னணியில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, இங்கே இருக்கிற தோழமை கட்சிகளும் சேர்ந்துள்ளது. திராவிட முன்னேற்ற கழகம் விதைக்கக்கூடிய நினைக்கக்கூடிய சிந்தனைகளுக்கான அடித்தளம் தான் தோழமை இயக்கங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த மேடை. 75 ஆண்டுகளை கடந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றாண்டை கடப்பதற்குள் மாநில சுயாட்சி கொள்கையை வென்றெடுக்க உறுதியேற்போம், உறுதியேற்போம், உறுதியேற்போம்.